வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி அத்தியாயம் இருபத்தாறு, கடைசி பகுதியும் கூட. அவள் கொடுத்திருந்த நான்கு நாள் கெடு விரைந்து சென்று விட்டது. காமேஷிடமிருந்து எந்த விதமான தகவலையும் காணோம். காலையிலும் மாலையிலும் தபால்காரர் வரவை எதிர்நோக்கி வாசலுக்கு பல தடவைகள் நடந்து அவள் அலுத்து போனாள். இடையே வேலையாள் சிங்காரத்தின் அனாவசிய தலையீடு வேறு. சொல்லாம கொள்ளாம ஐயா திடுதிப்புன்னு பட்டணமா போயிருக்கார், என்னவோ அவசர ஜோலியாம் போயிருக்கார். பொங்கி வந்த எரிச்சலை அடக்கி கொண்டு பதிலளித்தாள். மகளை காண வந்த குருநாதன் தம்பதியருக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. என்னம்மா இது சமயம் உன்னை விட்டு அப்படி பட்டணத்தில் என்ன வேலை? தாயார் எரிச்சல் பட்டாள். சிங்காரமும் பூரணியும் துணைக்கு இருக்கிறாங்கன்னு மாப்பிள்ளைக்கு தெம்பு. ஏதோ முக்கிய காரியம் தொட்டுத்தான் அவசரமாக போயிருக்கார். இல்லாட்டி நம்ம குழந்தையை தனியே விட்டு போக அவருக்கு மட்டும் மனசு கேட்குமா? அப்பா தம் மருமகனுக்காக பரிந்து பேசினார். என்னை தனியாக இருக்க விட்டுட்டு உங்கள் மருமகன் ஒரேடியாக போய்விட்டாரப்பா. உண்மையை இன்னமும் சொல்ல முடியாத ஓர் அவல நிலை. சுவ சுவரிலே தலையை மோதிக்கொண்டு கதற வேண்டும் போல் துயரம் அவளுள் பொங்கி புரண்டது. உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு கேட்டவர்களுக்கு சற்றென்று ஏதோ பதில் சொல்லி வைத்தாள். அன்று இரவு அவளுக்கு உறக்கமே இல்லை. கூட துணைக்கு தங்கியிருக்க முன் வந்த தாயின் உதவியை மறுத்துவிட்டாள். அவளுக்கு தனியாக இருக்க இனி பயம் என்ன? வாழ்நாள் முழுவதும் தனியாக இனி இருக்க வேண்டிய நிலை வந்துவிட்டிருக்கிறதே. காமேஷ் கடிதத்தில் அந்த பயங்கர செய்தியை தெரிவிக்க தயங்கி கொண்டு ஒத்தி போட்டு கொண்டிருக்கிறான். சந்தேகமே இல்லை. ராஜ்குமார் கடலில் மூழ்கி இறந்து போனது உண்மை. உண்மையைத்தான். விசும்பி விசும்பி அழுது அவளுக்கு தலைவலி வந்துவிட்டது. உறக்கமின்றி வீட்டுக்குள்ளே எழுந்து உழவினாள். இப்படிப்பட்ட நரக வேதனையுடன் அவள் நீடித்து வாழ வேண்டுமா? மீண்டும் மீண்டும் அதே கேள்வி. ஆறாவது நாள் காலை சூரியன் இருளை சுருட்டி கொண்டு பளிச்சென்று புறப்பட்டு விட்டது. காமேஷின் பதிலை எதிர்பார்ப்பதில் பயனில்லை என்று அவள் குளித்து முடித்துவிட்டு ஒரு கடிதம் எழுத உட்கார்ந்தாள். மேஜையின் மீது நீ எனக்காக விட்டு போயிருந்த முகவரி கிடைத்தது. நன்றி. புரசைவாக்கம் ராமநாயக்கன் தெருவில் உள்ள விஸ்வா பவனில் தான் இன்னமும் தங்கியிருப்பாய் என்ற பவன் என்ற நம்பிக்கையில் எழுதுகிறேன். மூன்று நாட்களுக்கு முன் என் மாமியாரின் பீரோவை ஒழுங்கு செய்த போது ஒரு கடித உரை கிடைத்தது. இதைத்தான் என் மாமியார் ஒரு நாள் நடு இரவு தட்டு தடுமாறி தேடிக்கொண்டிருந்தார்கள் என்ற உண்மை எனக்கு புலனாகியது. மகனிடம் தந்துவிட சொல்லி என் மாமனார் எழுதிய கடைசி கடிதம் அதில் இருந்தது. நான் படித்து தெரிந்து கொள்வதில் இனி தவறில்லை என்று பிரித்து படித்தேன். நீ சொன்னது முற்றும் உண்மை. என் மாமனார் எல்லாவற்றையும் விவரமாக தம் மூத்த மகனுக்கு எழுதி முடிவில் அவரது மன்னிப்பை கேட்டு கெஞ்சியிருந்தார். தம்பியான உனக்கு தமையன் சொத்தில் ஒரு பங்கு கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று வெகுவாக கேட்டிருந்தார். உன்னை எங்கே தேட வேண்டும் என்ற விவரமும் கொடுத்திருந்தார். என் கணவர் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய கடமையை நான் செய்து முடிப்பேன். கவலைப்படாதே. உனக்கு சௌகரியப்பட்ட போது நீ வந்து உன் பங்கு சொத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்பாடுகள் செய்து விடுவேன். உன் அண்ணி அகல்யா. கடிதத்தை உரையில் இட்டு ஒட்டி முகவரி எழுதி முடித்தாள். சிங்காரத்திடம் கொடுத்து தபாலில் சேர்க்க சொன்னாள். ஐயாவுக்கு கடிதாசியா? சிங்காரம் கேட்டபோது அவள் மௌனமாக கோபத்தை அடக்கிக் கொண்டு தலையை அசைத்தாள். பின்னர் பூரணியை வீட்டை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு தனியே கோவிலுக்கு புறப்பட்டாள். காலை பூஜை முடிந்து வெகு நேரமாகிவிட்டதால் ஆள் நடமாட்டமின்றி கோயில் வெறி சென்றிருந்தது. பின் பக்கத்து தோட்டத்தில் பூசாரி யாருடனோ பேசுவது மட்டும் லேசாக கேட்டது. வெளிவாயிலில் நின்றபடி அவள் கோயிலுக்குள் பார்த்தாள். கர்ப்ப கிரகத்தில் தூங்கிய சரவிளக்கின் ஒளியில் மினுக்கிட்ட அம்மனின் முகத்தை சிறிது நேரம் துயரமும் வியப்புமாக பார்த்து கொண்டிருந்தாள். அகில உலகமே அதிசயத்தக்க அற்புதங்களை நிகழ்த்தி பிரமிக்க வைக்கும் ஆற்றல் படைத்த அம்பாளே அவளை கைவிட்டு விட்டாள். இனி அவள் யாரை நம்பி வாழப் போகிறாள்? அர்த்தமற்ற கொடுமையான அந்த வருங்காலத்தை எண்ணிய மாத்திரம் கண்கள் கனத்தன. நெஞ்சு துயரத்தில் விம்மியது. பார்வையை நீர் மறைக்க மெல்ல தள்ளாடியபடி அவள் வீட்டுக்கு திரும்பி நடந்தாள். வீட்டு வாயிற் கதவு பரத்தலாக திறந்து கிடந்தது. திடுக்கிட்டு போன அகல்யா முந்தானியால் கண்களை துடைத்து கொண்டு வேகமாக உள்ளே நுழைந்தாள். ஹாலில் சுவரில் மாட்டிருந்த பஞ்சரத்னம் படத்துக்கருகே அவன் நின்று கொண்டிருந்தான். ஆனந்தமிக்க அதிர்ச்சி, வீடே சுற்றுவது போன்ற மலைப்பு. அத்தான், நீங்க நீங்க பேச முடியாமல் திக்கிக் கொண்டு விம்மியபடி ஒரே தாவலில் அவனை இறுக அணைத்து கொண்டு கோவென்று கதறிவிட்டாள். கண் கலங்கி போன ராஜ்குமார் அவள் முகத்தை நிமிர்த்தி கண்ணீரை மெல்ல துடைத்து விட்டான். அகல்யா, நான் தான் உன் ராஜ்குமார் தான் வந்திருக்கேன். அழாதே, என்னை நல்லா பார். உணர்ச்சி வசத்திலே தடுமாறினான். அத்தான், நம்ம முத்துமாரி நம்மை கைவிடலத்தான். எப்பேற்பட்ட அற்புதத்தை சாதிச்சுட்டா நம்ம ஆத்தாள். கடல் முழுதும் தேடி உங்களை கைப்பிடியாக கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாளே. என் வயிற்றிலே பால் வார்த்துட்டாளே என் தாய். அவள் கருணைக்கு ஈடு இணை ஏதத்தான்? என் உடம்பெல்லாம் நடுங்குது. என்னை கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. பதறினால் ஆனந்தத்தில் விம்மி விம்மி அழுதாள்.
உண்மையில் இது ஆத்தாளின் அற்புதம்தான். கடலுக்குள் இருந்து இருந்து கட்பாறையில் மோதி மயக்கமாகி மூழ்கிவிட்ட நான் மறுபடியும் பிழைத்தது ஓர் அதிசயம். இந்த அற்புதத்தை நிகழ்த்தியவள் அவள்தான். இதற்கே இதற்கேது சந்தேகம்? உங்களை பார்க்காமலே அத்தை விக்கினாள் அகல்யா. எல்லாம் எனக்கு தெரியும். காமேஷை நான் சென்னையில் சந்தித்தேன். எல்லாத்தையும் தம்பி விவரமாக சொன்னான். இப்படி நடக்க வேணும்னு இருந்தது, நடந்தது. ரொம்ப குழப்பமா இருக்காத்தான். நான் கடலில் மூழ்கி போனது உண்மை. கட்பாறையில் மோதி காயமாகி மயங்கி போன நான் அப்படியே நீருக்குள் மறைஞ்சு போன போது என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. முழிச்சு பார்த்தப்ப ஒரு தனியார் மருத்துவமனையில் இருப்பதை உணர்ந்தேன். ஆனால் எனக்கு நினைவு வர பல நாட்கள் பிடிச்சதாம். நர்சிங் ஹோமின் டாக்டர் தான் விவரமா எல்லாத்தையும் சொன்னார். அங்கே எப்படி போனீங்களாமாத்தான்? விமலை அடக்கி கொண்டு வியப்புடன் கேட்டாள் அகல்யா. நான் மூழ்கின இடத்துக்கு சற்று தூரத்திலே ஓர் அமெரிக்க பயணி நீந்தி கொண்டிருந்தாராம். அவர் நான் அலைகள் நடுவே தத்தளிப்பதை கவனித்து சிரமப்பட்டு நீந்தி கொண்டு வந்து என்னை காப்பாற்றி இழுத்து கரை சேர்த்தாராம். நான் யார், எந்த ஊர் என்று ஒன்றும் தெரியாத போதும் என்னை கருணையோடு அந்த தனியார் மருத்துவமனையில் வைத்து தம் செலவில் வைத்தியம் செய்ததுடன் எனக்காக சில நாட்கள் சென்னையிலேயே தங்கியிருந்தாராம். துணி வாங்கிக்கவும் ஊருக்கு போகவும் பணத்தை வச்சுட்டு அவர் சில நாட்களுக்கு முன் போயிட்டார். யாருக்கு யார் வந்து உதவி இருக்காங்க பார்த்தீங்களா அத்தான்? கண்ணீரை துடைத்து கொண்டு வியப்புடன் வினவினாள். நம் ஆத்தாள் அந்த ரூபத்திலே தான் வந்தாள். எல்லாம் நீ எனக்காக அவளிடம் மன உருக வேண்டிக் கொண்டதன் பயன். நம்பினவங்களை நம் தாய் கைவிட மாட்டாள் என்பது நம் விஷயத்திலே உண்மையாச்சு பார்த்தியா? கலைந்து புரண்ட அவளது கூந்தலை ஒதுக்கி அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். அந்த பரோபகாரி அந்த பரோபகாரி யாருன்னு தெரிஞ்சா? அவர் தமது முகவரியை விட்டு போயிருக்கார். அவரது மகன் கடலில் மூழ்கி மரணமடைந்து போன துயரத்தின் துடிப்புதான் அவர் அப்படி கொந்தளிக்கிற கடலில் நீந்தி என்னை காப்பாற்ற உசுப்பியதாம். டாக்டர் எல்லாத்தையும் சொன்ன போது என் மனசிலே அவர் முத்துமாரியாக்கத்தான் தென்பட்டார். நம்ம இரண்டு பேரும் நன்றி தெரிவித்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதி போட்டு விடுவோம். அதோடு அவர் செலவழித்த பணத்தை எப்படியாவது அவருக்கு திருப்பிவிட முயற்சி எடுப்போம். அப்புறமத்தான் பிறகு நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போன போது காமேஷ் செய்த மோசடி விளங்கியது. அதை அவர்களிடம் காட்டிக் கொள்ளாமல் நேரே அவன் தங்கியிருந்த லாட்ஜுக்கு போனேன். அப்பத்தான் வெளியே புறப்பட அவன் அறை கதவை சாத்தி கொண்டிருந்தான். என்னை பார்த்து பேயை கண்டது போல் பீதியோடு அலறினான். எல்லாத்தையும் ஒப்புக்கொண்டான். எனக்கு வந்த ஆத்திரத்தில் அவனை அடிச்சு நொறுக்கணும் போலத்தான் இருந்தது. செய்யக்கூடாத மகா பாதகத்தை செய்துவிட்டு தம்பின்னு வேற உறவான பூங்கி போனேன். ஆனால் அவன் உன்னை தன் தெய்வமா நினைச்சு பெருமையா பேசியதை கேட்டு மனசு குளிர்ந்து போய் மன்னிச்சிட்டேன். உடனே தாமதம் பண்ணாம ராத்திரி பஸ் பிடிச்சி ஊர் வந்து சேர்ந்தேன். வழியிலே சிங்காரம் என்னை கண்டு ஆச்சரியப்பட்டு, இந்தாங்க உங்க கடிதம்.
என இதை கொடுத்தான். உன்னை கேட்காம அதை பிரித்து உங்கள் அப்பா எழுதின கடிதத்தை உங்களை கேட்காம நான் பிரித்து படித்ததுக்கு நமக்குள்ளே ரகசியம் எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம் அகல்யா. அவளை தன் அருகே இழுத்து கொண்டான். உன் இஷ்டப்படியும் அப்பா சொல்படியும் காமேஷுக்கு நம் சொத்தில் பங்கு உண்டு. கவலை வேண்டாம் அத்தான். உங்க தம்பி விவரமா சொன்னதை கேட்ட பிறகு என் மேலே உங்களுக்கு தப்பா? அவள் முடிக்கவில்லை. துயரத்துடன் தீக்கினாள். பூக்குழியிலே நடந்து பூவாக என் முன் வந்து நிற்கிறாள் என் அன்பு மனைவி அகல்யா. என்றும் எப்போவும் என் மனசிலே இன்பமான நினைவுதான் நிறைஞ்சு இருக்கும் அகல்யா என்று சொல்லிக்கொண்டே தன் அவளை நெஞ்சோடு நெருக்கமாக அணைத்து கொண்டான். இத்தனை துன்பங்களுக்கு பிறகு இப்போது அவர்கள் மனத்தில்தான் எத்தனை நிம்மதி, நிறைவு, ஆனந்தம். இத்துடன் பூக்குழி என்ற கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.